மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட ஹெல்த் வைஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹெல்த் செக்கப் வந்து போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். அதில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சீக்கிரமாக ஒரு வாரத்தில் ட்ரீட் பண்ணி வரக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதே நீங்கள் வந்து ஒரு டாக்டர் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட வர ஒவ்வொரு பேஷண்ட்டும் ரொம்ப லக்கி. அவங்கள ரொம்ப நல்லபடியாக ட்ரீட் பண்ணுவீங்க. ரொம்ப பேஷனேட்டாக உங்களோட ஒர்க்கில் வந்து காட்டுவீங்க. இதே நீங்கள் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட எஃபர்ட்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ரிசல்ட் காமிச்சிரும். ஒரு பெஸ்ட்டு டாக்டராக உங்களால் வந்து உருவாக்கி வர முடியும். நீங்கள் ஒரு பெஸ்ட்டு ஹீலராக உங்களால் இருக்க முடியும். உங்களை கூட இருக்கிறவங்கள ரொம்ப வந்து உங்ககிட்ட பேசினாலே அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்கு. உங்ககிட்ட பேசினா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட கால் பண்ணி பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த வாரம் நீங்கள் உங்களோட எனர்ஜி வைப்ரேஷன் இந்த அளவுக்கு ஹையர் லெவலில் இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.